பாரா ஒலிம்பிக்கில் வந்து மூன்று பதக்கம் வென்ற நாலாவது வீரர். தொடர்ந்து மூன்று பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்தியர். எவ்வளவு பெரிய பெருமை பார்த்தீங்களா? தமிழ்நாட்டு மாரியப்பன் பாரா ஒலிம்பிக் வீரர். அதாவது இந்த மாதிரி ரெக்கார்ட்லாம் வந்து சிலருக்கு மட்டுமே கிடைக்கிற பாக்கியம். அது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன் சாருக்கு கிடைச்சிருக்கு. சேலம் மாவட்டம் வந்து ஓமலூர் அருகே உள்ள பெரிய வடங்கம்பட்டி தான் மாரியப்பன் வந்து பிறந்த ஊர். அவர் வந்து ஜூன் இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிறந்திருக்காரு. அவங்களுடைய அப்பா பேர் வந்து தங்கவேலு, அம்மா வந்து சரோஜா. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு அதாவது மாரியப்பனோட சேர்ந்து வந்து இவருக்கு வந்து நாலு சகோதரர்கள், ஒரு சகோதரிகள். அப்பா வந்து குடிகாரரு. சிறு வயதிலேயே வந்து என்னன்னா வீட்டை விட்டு வெளியில போயிட்டாரு. குடிச்சு வந்து வீட்டுல வந்து அடிக்கிறது, தகராறு பண்றது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவர் வீட்டை விட்டு வெளியேறாரு. ஸோ அம்மா தான் வந்து குடும்ப பாரத்தை வந்து சுமக்கிறாங்க. காய்கறி வந்து அவங்களுடைய தாயார் தான் வந்து காய்கறி வேலை செஞ்சு குடும்ப பாரத்தை வந்து சுமக்கிறாங்க. ஆஹ் காய்கறி கடை வச்செல்லாம் பண்றாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து தங்கச்சி வந்து ஆஹ் அம்மாவுடைய அந்த வேலையை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அப்புறமேலு வந்து மாரியப்பன் வந்து பேப்பர் போடுறது, ஆஹ் கட்டிட வேலை ஆஹ் வேலைக்கு போய் அவரு வேலை பார்க்கிறாரு. அவருடைய சகோதரர்களும் வேலை பார்த்து அம்மாவுடைய பாரத்தை வந்து குறைக்கிறாங்க. ஆஹ் ஒரு ஸ்டேஜ் வந்து இவங்க வந்து என்னன்னா சொந்தக்காரங்களால வந்து புறக்கணிக்கப்பட்டு வெளியேறாங்க. ஏன்னா பெருசா வந்து இவங்ககிட்ட மணி இல்லை. ஸோ ஸோ இப்போ வீட்டில் டிவி பார்க்குற கூட வெளியில இருந்து தான், தூரத்துல இருந்து தான், வெளியில இருந்து தான் அந்த வீட்டு டிவியை பார்ப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில இருக்கவங்க ஒரு ஸ்டேஜ்ல வந்து வீடு கிடைக்காம வெளியில வசிக்கிறாங்க. ஸோ வெளியில வசிக்கிறப்ப வந்து ஒரு ஓரத்துல வந்து விளையாண்டுகிட்டு இருக்கப்ப, அதாவது மாரியப்பன் வந்து சின்ன பிள்ளையில வந்து அஞ்சா படிச்சுக்கிட்டு இருக்கப்ப வந்து ஒரு ஓரத்துல விளையாடுறாரு. ஆஹ் பஸ் ஒண்ணு பஸ் வர்றப்ப வந்து இந்த டேர்ன் பண்றப்ப வந்து என்னன்னா அவருடைய வலது காலை வந்து ஏத்தி நசிக்கிறது. ஸோ இதுதான் ஒரு பாயிண்ட். ஆனா பத்திரிகையில வர்ற நியூஸ், டிவியில வர்ற நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு லாரி வருது, டிரைவர் வந்து நல்லா குடிச்சிட்டு வந்தாங்க, அப்படி வந்து ஏத்துறாங்க, ஸ்கூல்ல போறப்ப அவர் வந்து போய்கிட்டு இருந்தாரு. ஸோ அப்படிலாம் இல்லை, இது அவர் இன்டர்வியூலயே வந்து சொன்னதுதான். ஆஹ் இது அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட வந்து முக்கியமான விஷயம். அப்ப வந்து என்னன்னா அங்க வந்து பெரிய வசதி இல்லை. ஸோ நசுக்கிருச்சு. ஸோ அவர் வந்து ஒரு ஊனமுற்றவரா வந்து மாறுறாரு. அவர் அங்க அந்த ஊர்லயே இருக்க அரசு உயர்நிலை பள்ளியில ஒண்ணுல இருந்து பன்னெண்டா போற படிக்கிறாரு. பத்திரிக்கையில வந்து என்ன சொல்றாங்கன்னா, பின்னாடி வந்து அவர் டெவலப் பண்ணோம்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் தடவை வாங்கணும்னா வந்து சார் அவர் நாங்க தான் வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட், அதாவது பயிற்சி கொடுத்தோம் அப்படின்னு வந்து பயிற்சியாளர் வந்து சொல்றதா வந்து நியூஸ் வருது. ஆனா அவர் ஒரு பேட்டியில என்ன சொல்றாருன்னா, நான் ஊருக்கு அதாவது ஒரு பயிற்சி போறது கூட வந்து அம்மாட்ட தான் காசு வாங்கிட்டு போவேன், இங்க வந்து எனக்கு ஒரு சாக்ஸ் கூட வந்து யாரும் வாங்கி தரல அப்படின்ட்டு அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்காரு. ஸோ அதாவது எழுத்துல வந்து ஒரு முரண்பாடு வந்து அடிச்சு விடுவாங்களே. அப்ப வந்து தினத்தந்தியில வந்து பாத்தீங்கன்னா பேப்பர்ல பாத்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்துல வர்றப்ப வந்து நான் தினத்தந்தி படிச்சு தான் வந்து இவ்வளவு தூரம் வந்தேன் அப்படின்ட்டு ஒரு லைட்டா ஒரு லைன் வரும். ஸோ நீங்க தினத்தந்தி இது தப்பா நினைக்காதீங்க, அது எழுதுறப்ப அங்கங்க பில்டப் சேர்த்துக்கிடுவாங்க. ஸோ இது இது மாதிரி தான் இது எல்லா பத்திரிகைகளும் நடக்கிறதா. ஸோ அதுதான் அது ஒரு பெரிய குறையா எடுத்துக்கிற வேண்டியது இல்லை. ஸோ ஒவ்வொரு பத்திரிகையிலும் இப்படி வந்து ஒரு ஒவ்வொரு கருத்தை வந்து சொல்லிக்கிறாங்க. ஸோ அவர் வந்து ஒரு பேட்டியில இப்படிதான் சொன்னார். அதாவது எனக்கு ஒரு சாக்ஸ் கூட வந்து வாங்கி தரல, ஆனா இப்ப நான் வெற்றி பெற்றவன்னா நான் தான் வந்து அவரை ஹெல்ப் பண்றேன், நான் தான் வந்து பயிற்சி பண்ணேன் அப்படின்லாம் பில்டப் பண்றாங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஒன்னாப்புல இருந்து பன்னெண்டாம் போற அந்த ஸ்கூல்ல படிக்கிறார். ஸ்கூல்ல படிச்சு தன்னுடைய முயற்சி பயிற்சி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு டைமும் வந்து அந்த பயிற்சி இதுக்கு போடுறப்பதான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போறாரு. ஆஹ் ஒரு தடவை வந்து Olympic Tamil Nadu Olympic para Olympic association தலைவர் வந்து இன்டர்வியூல சொல்றப்ப என்னன்னா, சார் இங்க இருந்து போறவங்க கூட வந்து என்னன்னா பட்ஜெட் இருக்காது. அதாவது நிறைய பேர் போற வந்து வர்றவங்கன்னு பாத்தீங்கன்னாலே ஒரு பத்து பேர் தான் வருவாங்க, நூறு பேர் வர வேண்டியது, ஏன்னா காசு இருக்காது. அதாவது போறதுக்கே வந்து பஸ் காசே வந்து நீங்க உங்களுடைய காசை போடணும். அதனால வந்து பல பேர் வர்றதில்ல. அடுத்து வந்து என்னன்னா கவர்மெண்ட் ஒத்துழைப்பு, சில வெளியார் ஸ்பான்சர் வந்து என்னன்னா அதாவது பஸ் காசுல இருந்து தங்கும் விடுதி, உணவு எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குறப்ப நிறைய பேர் வந்தாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு மெடல், அதாவது முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மெடல் ஏழு மெடல் இருந்து தொண்ணூறு மெடல். அதாவது நம்மளுக்கு என்னன்னா ஆஹ் நம்ம வந்து என்னன்னா ஒரு சாதாரண மனிதன் வந்து ஒலிம்பிக் போட்டியில பங்கேற்கிறதுக்காக எல்லா விஷயங்களும் நடக்குது. ஆனா ஒரு para olympics போட்டியில வந்து பங்கேற்கணும்னா வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஒரு சாதாரண இடத்துல போய் பங்கேற்கணும்னா கூட வந்து இப்ப அந்த தலைவர் சொன்னது, அந்த ஒலிம்பிக் பாரா ஒலிம்பிக் தமிழ்நாடு சங்க தலைவரா வந்து சொன்னவர் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேட்டியில சொல்றாரு, நீங்க வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் இது கூட நடக்கிறத கூட பாத்தீங்கன்னா பாரா ஒலிம்பிக் அந்த அதாவது உடல் ஊனமுற்றவர்கள் பண்றாங்களா அவங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டாங்களா. காலையில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தரை பதினோரு மணி வரை வந்து சாதாரண மனிதர்கள் விளையாடுறது தான் கொடுக்குறாங்க, பதினோரு மணிக்கு மேலதான் கொடுக்குறாங்க இந்த உடல் ஊனமுற்ற. இப்போ உடல் ஊனம் பதினோரு மணிக்கு மேலாம் வெயில் வந்துருது, எப்படி பண்ணுவாங்க? ரெண்டாவது வந்து உள்ளரங்களை கொடுக்க மாட்டாங்க. உள்ளரங்கன்னா சார் தப்பி தவறி மாத்தி ஏதாவது அடிச்சிட்டாங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனையாகுதுன்னு சொல்லி இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா அந்த மெயின் இடத்துல தான் அந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருந்தாரு. ஆஹ் கவர்மெண்ட் கூட வந்து கொடுத்திருந்தாங்க. அதாவது ஒரு சாதாரண மனிதன் கூட அவனுடைய தேவைகள் வந்து அந்த பங்கேற்கிற போட்டிக்கான எடுத்துட்டு வந்துடுவான். ஆனா உடல் ஊனமுற்றவர்கள் எப்படி பண்ணுவாங்க? சரி, உடல் ஊனமுற்ற எடுத்துட்டு வந்தாலும் அங்க தங்கு அந்த வைக்கிறதுக்கு இட வசதி வேணும், அதையும் கவர்மெண்ட் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது அப்ப இது இப்ப வர நிறைவேறிக்கா என்னன்னு தெரியல. அந்த ஆக்சிடென்ட் தான் வந்து அவரை ஒரு நிரந்தர வந்து மாற்றுத்திறனாளி ஆக்கியது. இருந்தாலும் வந்து அவர் ஒரு தன்னம்பிக்கையோட போடுறாரு. போராட அதாவது பள்ளி பருவத்திலே வந்து உயரம் தாண்டதுல வந்து அசத்தி வர்றாரு. அதாவது ஒரு ஏதோ ஒரு பிடிமானம் வேணும்ல, நீங்க ஒலிம்பிக்ல வந்து வெற்றி பெற்றவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, இங்க இருக்க சாதாரண எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு பிடிமானம். ஆஹ் இப்ப எனக்கு தெரிஞ்ச அவருடைய கிளைண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒலிம்பிக்ல கோல்டு மெடல், பாரா ஒலிம்பிக்ல கோல்டு மெடல். அவர் வந்து மாரா சவுந்தரராஜன் மாரா சவுந்தரராஜன் அவரும் பாத்தீங்கன்னா ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் வாங்கி அவருக்கு கவர்மெண்ட் வீடு எல்லாம் கொடுத்து, அவரும் பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளையில வந்து ஆக்சிடென்ட் ஆகி கால் போச்சு. ஆஹ் அவர் போறப்பயே வந்து வீட்டுல வந்து நகை அது இது வச்சுதான் வந்து போனாங்க. போயிட்டு வந்து ஜெயிச்சுட்டாங்க. ஜெயிச்சு அதுதான் ஜெயிச்சு அப்புறமேல வந்து இழந்ததையெல்லாம் மீண்டுறாங்க. சோ இங்க இதுதான் விஷயம். வந்து ஒரு மனசுக்குள்ள ஊக்கம் வந்து அங்க இருக்க உடற்பயிற்சி ஆசிரியர் மூலம் ஊக்கப்பெற்று அடுத்த கட்டத்துக்கு வந்து அவர் முன்னேறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சர்வதேச போட்டியில வந்து பங்கேற்கிறாரு. படிச்சுக்கிட்டே இருக்கப்ப மாரியன் மாரியப்பன் வந்து மாநில அளவு போட்டியில வந்து பங்கேற்கிறாரு. போட்டியில மாநில அளவு போட்டியில பங்கேற்று வந்து வெற்றி பெறாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை வந்து பாத்தீங்கன்னா தேசிய சர்வதேச போட்டியில வந்து ப பங்கேற்கிறாரு, வெற்றி பெறாரு. ஒரு பேட்டியில ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து மாரியப்பன் சார் வந்து ஒரு பேட்டியில சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து சத்யநாராயணா சார் வந்து அந்த பயிற்சியாளர் சத்யநாராயண சார் என்னை பாக்குறாரு, ஆஹ் உயரம் தாண்டுதல் பாக்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து பெங்களூருக்கு கூட்டி போகணும்னு முடிவோட வந்து கூட்டிட்டு போறாரு. அதாவது சத்யநாராயணன்றது பயிற்சியாளர். எப்பயுமே வந்து ஒரு ஜாயிண்ட் சேர்றப்பதான் வந்து கூட்டணி வந்து வலுவா இருக்கும். சத்யநாராயண சார் வந்து இவருடைய வந்து தாண்டுதலை பார்த்துட்டு வந்து இவன் வந்து திறமையானவன்றது முடிவு கட்டுறாரு. ரெண்டாவது அவர் அவர் வந்து தேர்ந்தெடுக்கிற ஆள்லாம் கிராமத்துப்புற ஆட்கள், கையில காசு கஷ்டப்படுறவங்க. ஸோ ரெண்டாவது வந்து அவங்களுடைய திறமையை பார்த்து தேர்ந்தெடுக்கிறவங்க. திறமையை பார்த்து இவரோட சேர்ந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேரையும் தேர்ந்தெடுத்து போறாங்க. அந்த ரெண்டு மூணு பேரும் வந்து பாத்தீங்கன்னா தேசிய மாநில லெவல்ல வந்து விருது, அதாவது விருது வாங்கியிருக்காங்க. ஸோ இவர் வந்து என்னன்னா பெங்களூர் பயிற்சியில இவரையும் சேர்த்து கூட்டிட்டு போறாரு. கடுமையா பயிற்சி பெறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து ரியோ ஒலிம்பிக் போட்டியில வந்து தகுதி பெறாரு. துனிசியால் நடந்த ஐபிசி கிராண்ட்ஸ் பிரிக்ஸ் தொடர்ல வந்து மாரியப்பன் வந்து ஒன்னு புள்ளி எழுபத்தி எட்டு மீட்டர் தாண்டாரு. இந்த போட்டியில வந்து டி நாற்பத்தி ரெண்டு பிரிவில வந்து ஒன்னு புள்ளி நாற்பத்தி எட்டு சாரி ஒன்னு புள்ளி எண்பத்தி ஒன்பது மீட்டர் வந்து உயரம் தாண்டி வந்து சாதனை படைக்கிறாரு. ஆஹ் அவர் வந்து தங்கம் வெல்றாரு. மத்திய மாநில அரசெல்லாம் வந்து அவருக்கான விருது அங்கீகாரம் கொடுத்துட்டு மத்திய அரசு வந்து மாரியப்பன் சாருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பத்மஸ்ரீ விருதையும், ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ராஜீவ் காந்தி கேல் கேல் ரத்னா விருதையும் வந்து கொடுக்குறாங்க. நவம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப்ல வந்து டி அறுபத்தி மூணு உயரம் தாண்டுதல வந்து ஒன்னு புள்ளி எண்பது மீட்டர் தாண்டி மாரியப்பன் வந்து வெண்கலம் வாங்குறாரு. ஸோ அதை தொடர்ந்து டோக்கியோ ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது டோக்கியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து கொரோனானால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடக்குது. ஆஹ் அதுலயும் வந்து என்னன்னா அந்த உயரம் தாண்டுதல வந்து மாரியப்பன் வந்து என்னன்னா வெள்ளி பதக்கம் வந்து வாங்குறாரு. சார் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து டி நாற்பத்தி ரெண்டு பிரிவுல வந்து வெற்றி பெற்று தங்கம் வாங்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டி அறுபத்தி மூணு பிரிவுல வந்து வெற்றி பெற்று வெள்ளி வாங்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது டி அறுபத்தி மூணு பிரிவுல வந்து வெண்கலம் வாங்குறாரு. அதாவது பாரா ஒலிம்பிக்ல வந்து தொடர்ச்சியா வந்து ஆஹ் மூ மூணு போட்டியிலேயே வந்து ஆஹ் பதக்கம் வென்ற ஒரே நபர் இந்தியா சார்பா இவர் மட்டும்தான். ஆஹ் தனியா வந்து எதிர்காலத்துல வந்து ஆஹ் தனியா வந்து ஒரு அகாடமி தொடங்கணும்னு ஆசை. ஆஹ் அந்த ஆசையை வந்து நிறைவேறுன்ற டவுட் இல்லை. தமிழ்நாடு அரசு வந்து எப்பயுமே வந்து விளையாட்டுத்துறைக்கு வந்து நல்ல ஊக்கம் கொடுக்குது. ஸோ அந்த ஊக்கத்துக்கு ஏற்றப்ப இவருக்கு ஒரு நல்ல வெகுமதியும் கொடுத்தாங்க ஒவ்வொரு தடவையும். ரெண்டாவது தடவை வந்து அரசு பணியும் அவருக்கு கிடைச்சிச்சு. ஆஹ் இப்பயும் வந்து இந்த ஒலிம்பிக்ல வந்து பதக்கம் வாங்கியிருக்காரு. அவருக்கு வந்து அரசு வந்து நல்ல மரியாதை செய்யும், அதுல எந்த டவுட்டும் இல்லை.